Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நம்ம pathinenkeelkanakku noolkal line by line questions வரிசையாக பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா நம்ம நாலடியார் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம், நான்மணிக்கடிகை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அந்த ரெண்டு வீடியோட லிங்க்கு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வந்து அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அதோட தொடர்ச்சி தான் இது. ஸோ இதில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப முக்கியமான டாபிக் இன்னா நாற்பது பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக்கில் எங்கேயுமே இருக்காது. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். நீங்கள் ஸ்கூல் புக் மட்டும் படிச்சுட்டு போனீங்கன்னா இந்த இன்னா நாற்பது சம்மந்தமாக கேள்வி கேட்டால் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்கக்கூடியது. ஸோ சிலபஸ் வைஸ் படிச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கையும் கவர் பண்ணிடலாம், சிலபஸ் வைஸும் நீங்கள் வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ அப்படின்றப்ப ஓல்ட் அண்ட் நியூ எல்லாமே நீங்கள் வந்து படிச்சுட்டு போன மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் மறக்காமல் எல்லாருமே சிலபஸ் வைஸும் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிட்டு போயிருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் சிக்ஸ்த்து புக், அதாவது நீங்கள் ஓல்டு புக் நியூ புக் ரெண்டுமே படித்தாலும் சிலபஸ் வைஸ் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிட்டு போயிருங்க. அதுதான் உங்களுக்கு ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இன்னா நாற்பது பார்த்தீங்கன்னா line by line questions என்னெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்கோ எல்லா கொஸ்டினுமே லைன் பை லைனாக நான் எடுத்து வச்சிட்டேன். இதுக்கு மேலே டிஎன்பிஎஸ்சி, அதாவது இதுக்கு மேலே இன்னா நாற்பதுலேருந்து டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் கேட்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லா கொஸ்டினுமே நான் வந்து எடுத்து வச்சிட்டேன். சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இன்னா நாற்பது நூலின் ஆசிரியர் யார்? இன்னா நாற்பது நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். ஸோ ரொம்ப முக்கியமானது. இன்னா நாற்பது நூலின் ஆசிரியர் யார்? கபிலர். இன்னா நாற்பது நூலில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 + 40. ஸோ மொத்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா 40 தான். ப்ளஸ் 1ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து. சரிங்களா? கொஸ்டின் கேட்கும் போதே உங்களுக்கு கடவுள் வாழ்த்து நீங்களாக இன்னா நாற்பதில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கைன்னு தான் கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அப்படி இல்லாமல் உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் 40 இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒருவேளை 41 உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்கன்னா 41 டிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா மொத்த பாடல்கள் 40 தான். ஸோ அந்த ப்ளஸ் 1ன்றது கடவுள் வாழ்த்து பாடல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இன்னா நாற்பது நூலின் பாவகை என்ன? இன்னா நாற்பது நூலின் பாவகை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்பா. இன்னா நாற்பது பார்த்தீங்கன்னா டேஸ் நூல்களுள் ஒன்று, pathinenkeelkanakku noolkalul ஒன்று. இன்னா நாற்பது pathinenkeelkanakku noolkalul ஒன்று. சங்கம் மருவிய காலத்தை சேர்ந்தவை அல்லது சங்க காலத்திற்கு பின் தோன்றிய நூல்களுன்னு சொல்லி சொல்லுவோம். அதே இது சங்க நூல்கள்னா எதை சொல்லுவோம்னா பதினெண் மேற்கணக்கை சொல்லுவோம். பதினெண் மேற்கணக்கு நூல்கள்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுவும் 18 நூல்கள் தான். அது வந்து நீண்ட அடிகளை உடையதுக்கு பேர் தான் பதினெண் மேற்கணக்கு நூல்கள். ஸோ அதில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 8 தொகையும் 10 பாட்டும் வரும். ஸோ நம்ம pathinenkeelkanakku noolkal முடிச்சுட்டு பதினெண் மேற்கணக்கு நூல்கள் கண்டினியூ பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் எது? துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் இன்னா நாற்பது. இன்னா என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பம். அதே மாதிரி இனியவை 40 பார்ப்போம். இனியவையோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்பம்னு வரும். சரிங்களா? இன்னா நாற்பதில் கடவுள் வாழ்த்து பாடலின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 1.
இன்னா நாற்பதில் எந்த கடவுளை வணங்காமை துன்பம் என கபிலர் கூறுகிறார்? ஸோ இன்னா நாற்பதில் பார்த்தீங்கன்னா இந்த கடவுளெல்லாம் வணங்கலைன்னா உங்களுக்கு வந்து துன்பம் ஏற்படுன்ற மாதிரி அந்த பாடலில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது என்ன எந்தெந்த கடவுள்னு பார்த்தீங்கன்னா சிவன், பலராமன், திருமால், முருகன். ஸோ இந்த 4 கடவுள்களும் ரொம்ப முக்கியம். இதை கூட கொஸ்டினாக கொடுத்து கேட்கலாம். இன்னா நாற்பது நூலில் எத்தனை இன்னாத செயல்கள் பற்றி கூறியிருக்காங்கன்னா 164 இன்னாத செயல்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? துன்பம் தரக்கூடிய 164 செயல்கள் பற்றி இன்னா நாற்பது நூலில் வந்து கூறப்பட்டிருக்கும். ஸோ ரொம்ப முக்கியமானது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். செய்யுளின் இறுதியில் இன்னா என முடியும் நூலின் ஆசிரியர் யார்? சரிங்களா? இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அதாவது இன்னா நாற்பதுனாலே கடைசியில் நீங்கள் வந்து அந்த பாட்டை மனப்பாடம் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அந்த செயலோட கடைசி லைன் எல்லாமே இன்னா இன்னா இன்னான்னு முடிஞ்சிருக்கும். அப்படி முடிஞ்சிருந்தா அதோட நூலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது. ஸோ அதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இன்னா நாற்பது டேஸ் நூல்களுள் ஒன்று. இன்னா நாற்பது பார்த்தீங்கன்னா அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இன்னா நாற்பது அறநூல்களில் ஒன்று அல்லது நீதி நூல்களில் ஒன்று. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கபிலர் டேஸ் சமயத்தை சார்ந்தவர். கபிலர் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சைவ சமயத்தை சார்ந்தவர் தான் கபிலர். இன்னா நாற்பது டேஸ் காலத்தை சார்ந்த நூல். இன்னா நாற்பது சங்கம் மருவிய காலத்தை சார்ந்த நூல். அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலகத்தில் கூடாதவை என்னென்ன என்பது பற்றி கூறி நீதி உரைக்கும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது. அதாவது உலகத்தில் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது. சரிங்களா? உலகத்தில் செய்யக்கூடாதவையை பற்றி சொல்லக்கூடிய நூல்கள் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது. அதுக்கடுத்து பாருங்க, 18 கீழ்கணக்கு நூல்களில் கபிலர் எழுதிய நூல் எது? 18 கீழ்கணக்கு நூல்களில் கபிலர் எழுதிய நூல் இன்னா நாற்பது. 18 மேற்கணக்கு நூல்களில் கபிலர் எழுதியது எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பாட்டுன்னு ஒரு பாட்டை எழுதியிருப்பார். ஸோ ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இன்னா நாற்பது எந்த நூற்றாண்டை சார்ந்த நூல்? இன்னா நாற்பது பார்த்தீங்கன்னா 4ஆம் நூற்றாண்டை சார்ந்த நூல். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ மொத்தமே 16 கொஸ்டின் தான். இந்த 16 கொஸ்டின் படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குமா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஒரு நிமிஷத்தில் இந்த 16 கொஸ்டினை படிச்சிங்கன்னா இன்னா நாற்பதுன்ற டாப்பிக்கே உங்களுக்கு முழுமையாக முடிஞ்சிடும். சரிங்களா? ஸோ அடுத்தது இனியவை 40 அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.